Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் lunch box recipe தான் பார்க்க போகிறோம். vegetable pulao தான், பட்டாணி சாதம் கூட சொல்லலாம். நம்ம இதுதான் பார்க்க போகிறோம். நம்ம பட்டாணி சாதத்தை வந்து மசாலா அரைச்சி பண்ண போகிறோம். மசாலா அரைச்சி பண்ணுறதுனால இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிரியாணியே தோற்றுப்போம் அந்த அளவுக்கு இருக்கும். குழந்தைங்க மிச்சமே கொண்டு வர மாட்டாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. இப்போ மசாலா அரைக்க ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா மட்டும் சேர்க்குறோம். உங்களுக்கு காரம் அதிகம் வேணால் இன்னும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அது கூடவே மல்லித்தழை, கருவே புதினா தழை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஒரு இஞ்சி சைஸுக்கு வந்து இஞ்சியும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நீங்கள் மல்லி புதினா வந்து எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்து இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு இது சூடானதுக்கப்புறமா இதில் சின்ன துண்டு பட்டை, அது கூட அன்னாச்சி பூ இது சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் ஒரு பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பல்லாரி வெங்காயத்தை நம்ம இப்போ இதோடு சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த சாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக பண்ணுறதை விட இப்படி மசாலா அரைச்சி பண்ணும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அந்த மசாலா அரைக்கும் போதுவே நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்ச மசாலாவை நம்ம இதோடு சேர்த்துடலாம். இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம அடுப்பை மீடியமில் வச்சுட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் நாம் வதக்கி விட்டுடலாம். கலருமே கொஞ்சம் டார்க் கலராக ஆகும், அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஆப்ஷனல் தான். கொஞ்சம் புளிப்பு சுவை தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தக்காளி பழத்தை சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு நல்லா பழுத்த தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் நார்மல் அரிசி தான் எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் பாசுமதி ரைஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்பு வந்து ஒரு பாதி அளவு உப்பு மட்டும் சேருங்க. நம்ம அரிசிலாம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம திரும்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போது ஒரு ஐம்பது கிராம் கேரட்டு, ஐம்பது கிராம் பீன்ஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். கழுகி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ அதை நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு நூறு கிராம் பச்சை பட்டாணி, நீங்கள் காஞ்ச பட்டாணி இருந்துச்சுன்னா முதல் நாளே ஊற வச்சு அதை மறுநாள் அதை சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃப்ரெஷ் பட்டாணி தான், பச்சை பட்டாணி. இப்போ நான் அதை நூறு கிராம் இதோட சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நாம் வதக்கி விட்டுடலாம் மசாலாவோடு சேர்த்து. இந்த மசாலா எல்லாம் காய்கறியோடு நல்லா சேர்ந்து வெந்து வரும்.
இப்போ எல்லாம் வதனதுக்கப்புறமா நம்ம ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சதான அரிசியை கழுகி அதை இதோட சேர்த்துடலாம். இப்போ அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு அரிசி காய்கறி எல்லாத்தையும் சேர்த்து நாம் இப்போது கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு கப் அரிசிக்கு நம்ம எப்பவும் போல் சேர்க்குற மாதிரி ரெண்டு கப் தண்ணீர் சேர்ப்போம். அதேமாதிரி நார்மலாகவே சேர்த்தாலே போதும். நான் எப்போவுமே வந்து நான் வச்சுருக்கிற செம்பு எனக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கப் அரிசிக்கு அந்த ஒரு செம்பு தண்ணி ஊற்றினா எனக்கு கரெக்டாக வெந்து வரும். இப்போ நான் தண்ணி சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு நம்ம உப்பை இப்போ சரி பார்த்துக்கலாம். அரிசியை நம்ம சேர்த்ததுக்கப்புறமா நம்மளுக்கு உப்பு சரி பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம டேஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம வெந்து வரும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். லைட்டாக அதிகமாக இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இப்போ சாதம் லைட்டாக கொதித்து வருது. இப்போ ஓரளவு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி ஒரு விசில் போட்டு எடுத்துடலாம். நம்மளுக்கு ஒரு விசிலே நல்லா வெந்துடும் சாப்பாடு. இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்மளோட டேஸ்டியான பட்டாணி சாதம் தயாராகிட்டு vegetable pulao. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இதே மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.